என்னது, ரோட்டில் போகிற பையன் அடித்தா சண்டைக்கு வருவாங்களா? வாங்க இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். யாராவது அடி வாங்க மாட்டோன்னு பார்த்தா ஒரு பையன் மாட்ட மாட்டேங்கானே. இவன் அடித்தா சண்டைக்கு வந்துடுவானோ போலயே. பாஸ் வணக்கம் பாஸ். டெரரான ஆளாக இருக்கார். தூரத்தில் ஒரு நாலு கண்ணை வர மாதிரி இருக்கு. டேய் தம்பி நில்றா.
என்ன சிங்கிள் சரிங்களா?
டேய் என்ன அடிக்கிற?
என்ன சிங்கிள் சரிங்களா? நான் பிள்ளைங்க ஆள் என்ன அடிச்சு மூன்று அடிச்சிருவேன்.
காய்ஸ், நம்ம சண்டைக்கு போனால் நம்மளே ஒரு சின்ன பையன் அடிக்கிறான். டேய் சாவுடா.
ஆ
குத்துற குத்துற வெறிகுண்ட ராஜால குத்துற, அவன் வாய விடல. காய்ஸ், எப்பவும் நம்ம தான் அடி வாங்குவோம். இப்போ ஒரு சின்ன பையனை அடிச்சிருக்கோம். அது யாரு தெரிய போகுது? இப்போ தான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. பெரிய ஆட்கள் வரக்குள்ள ஓடிடலாம்.
என்ன அடிக்க ஆளை கூட்டிட்டு வந்து ஒன்னே அடிங்க. அண்ணே என்னை ஒரு அடிச்சுட்டா.
யாருல ஒன்னு அடிச்சா?
பாஸ், அவன் பக்கத்து தெருல உள்ள டுபாக்குறான் பாஸ். எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியே காசு சம்பாதிச்சிட்டு இருக்கான்.
காய்ஸ், இதுவரை நம்மளை யாரும் அடிக்க வரல. நம்ம பண்ணுற எக்ஸ்பெரிமெண்ட் முதல் தடவை ஃபெயில் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஃபே ஆ தலைவரே வணக்கம். ஏன் ஹைதராபாத்லாம் வந்திருக்கீங்க?
எங்க பையனே அடிச்சிருக்க?
வைகுண்ட ராஜா குத்துல, அட்ல, வைகுண்ட ராஜா, வைகுண்ட ராஜா குத்துல, அட்ல, நொறுக்கல நொறுக்கல குத்துல, வைகுண்ட ராஜா, ஏய் வைகுண்ட ராஜா குத்துல.
நம்ம சப்ஸ்கிரைபர் என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஒரு சின்ன பையனை பிடிச்சி அடிச்சா தப்பா? போட்டு கும்மரை வச்சு குத்திட்டான் ஐயா. நம்ம யாருக்கு எந்த தீமை தெரிஞ்ச அந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயில் ஆகிட்டுன்னு சொன்னால் எதப்பாப்பா எப்பா.
யோ, அவ்வளவுதான்.
வாங்க பாஸ் போலாம்.
சபா, நம்ம அடிவாத எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று கூட இல்லை. இப்போ கூட பாருங்க, பால் வந்து விழுது நம்ம மேலே. நம்ம என்ன பண்ண, நம்ம விதி அப்படி. நான் நம்ம இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை கைவிடலான்னு இருக்கேன். உங்கள் கருத்து என்னன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடி வாங்கணும்னா தொடர்றேன். நான் அடி வாங்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா சி தொடரலை. மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Experiment success. சபா.
பாஸ்.
எதுக்குல?
பாஸ், அவன் பக்கத்து தெருல. பாஸ், அவன் பக்கத்து தெருல இல்ல இனி.
அங்க ஏல பின்னாடி.
மூக்கு பெரிய நண்டில் அடிக்கலாட.
பாஸ், அவன் பக்கத்து தெருல உள்ள டுபாக்குறான் பாஸ்.
யார் அவன்? யார் அவன்?
நானே தெரியும்.
அட.
தூரத்தில் ஒரு சோடா புட்டி வாரான். சரி, டைம் பாஸ் இன்னைக்கு அவன் மாட்டினான்ப்பா. அது தம்பிங்க வா. கண்ணாடியில போட்டு பெரிய ஆள் மாதிரி இருக்கே.
ஏல.
ஏய் தம்பி நில்லு, வா. கண்ணாடியில போட்டு பெரிய ஆள் மாதிரி இருக்கே.
ஏல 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 சாம்.
Thank you for watching.